بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. صلى الله على محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சென்றைய பாடத்திலே சிறுவர்கள் மீது நோன்பு கடமையாகாது, எதுவரைக்கும் என்றால் புலூவுடைய வயதை அடையும் வரை நோன்பு அவர்கள் மீது கடமையாகாது என்ற செய்தியை நாங்கள் பார்த்தோம். இன்றைய பாடத்திலே அதே தொடரிலே தான் ஆண்களுடைய புலூவுடைய வயது பின்வரக்கூடிய மூன்று காரியங்களில், மூன்று கர்மங்களில் ஏதாவது ஒன்றை கொண்டு அந்த புலூவுடைய வயதை அவர்கள் எத்துவார்கள். முதலாவதாக இன்சால் மணி பிஹ்திலாமின், கனவின் மூலமாக இந்திரியம் வெளியாகுதல், இஸ்கலிதமாகுதல், அல்லது வேறு ஏதோ ஒரு வகையில் இந்திரியம் வெளியாகுதல். அப்படி வெளியானால் அவர்கள் முதல் அடையாளம் இது புலூவுடைய வயதை அவர்கள் அடைந்து விட்டார்கள் என்று கருத்தாக இருக்கும். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா அந்நூறு அத்தியாயம் 59வது வசனத்திலே وَإِذَا بَلَغَ الْأَطْفَالُ مِنْكُمُ الْحُلُمَ فَلْيَسْتَأْذِنُوا كَمَا اسْتَأْذَنَ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ. உங்களில் சிறுவர்கள் பருவ வயதை அடைந்துவிட்டால் வயதால் அவர்களுக்கு முந்தியோர் அனுமதி கேட்பது போல் அவர்களும் அனுமதி கேட்க வேண்டும். வீட்டினுள் நுழைவதற்கு பருவ வயதை அடைந்தவர்கள் எவ்வாறு அனுமதி கேட்க வேண்டுமோ முதியோர்கள், அதே போல புதிதாக பருவ வயது அடைந்தவர்களும் அனுமதி கேட்டுத்தான் வீட்டில் நுழைய வேண்டும் என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒசுல் ஜும்ஆத்தி வாஜிபுன் அலா குல்லி முஹ்தலிமின், இஸ்கலிதமாக கூடிய ஒவ்வொருத்தர் மீதும் ஜும்மா குழி கடமையாகும். அப்படி என்றால் பருவ வயதை அடைந்த ஒவ்வொருத்தரும் ஜும்மாவுக்காக வேண்டி குளிப்பது கடமை என்ற செய்தி புகாரியிலே முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இரண்டாவது அடையாளம் நபாத்து ஷஅரில் ஆனதி, மறைவான உறுப்பை சுற்றி முடிகள் முளைத்திருந்தால், முன் துவாரத்திலே முன்பகுதியிலே முடிகள் முளைத்திருந்தால் அதை வைத்தும் நாங்கள் புலூகுடைய வயதை அடைந்து விட்டதாக எடுத்துக்கொள்ள முடியும். அத்தியல் குரலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், உருதுனா, நாங்கள் காட்டிக்கொண்டோம். உருதுனா அல நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யௌம குரைலா, குரைலா அந்நாளையிலே யுத்த நாளையிலே நபிகளார் மீது எங்களை நாங்கள் காட்டிக்கொண்டோம். அப்போது ஃபமன்கான முஹ்தலிமன், யாராவது ஸ்கலிதமாகக்கூடிய வயதை அடைந்திருந்தால், அவ் அன்பத்தத் ஆனத்துஹு, அவருடைய மறைவான உறுப்பில் முடி முளைத்திருந்தால் அவர் போராட்டத்திற்கு அனுமதிக்கப்படுவார். ஒமல்லா, அப்படி இல்லாதவர்கள் துரிக்க விட்டுவிடப்படுவார்கள் என்ற செய்தி அகமதிலே பதிவாக இருக்கிறது. இதுவும் இரண்டாவது அடையாளம். மூணாவது அடையாளம் புலூ தமாமி ஹம்ச அஷ்ரத சனா, 13 வயதை பூர்த்தி செய்தல். 13 வயதை பூர்த்தி செய்கின்ற ஒருவர் அவரும் புலூகுடைய வயதை அடைந்து விட்டதாக கருதப்படும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அறிவிக்கின்றார்கள், உருல்து அலன் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யௌம் உஹத், உஹது யுத்த நாளையிலே நபிகளார் மீது நான் என்னை காட்டிக்கொண்டேன். எனது வயதுமோ 14 வயதாக இருந்தது. அந்த 14 வயதாக இருந்தபோது ஃபலம் யுஸ்னி, போராட்டத்திலே கலந்து கொள்ள எனக்கு அனுமதி வழங்கவில்லை. பைஹக்கியிலே மேலதிகமாக வருகிறது, பி சனதின் சஹீஹின், சஹீஹான சனதுகளை கொண்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வலம் இரணி, என்னை அவர்கள் பார்க்கவில்லை. பலகத்து, நான் புலுவாகி விட்டேனா என்று பார்க்கவில்லை. ஒருத்து அலையோ முகந்தக், அகலி யுத்த நாளையிலே நான் என்னை காட்சிப்படுத்தினேன், காட்டிக்கொண்டேன். ஆன எனது வயதுமோ இபுனு ஹம்ச அஷரத்த சனா என்று சொன்னார். 15 வயதாக இருக்கின்ற பொழுது அப்பொழுது போராட்டத்திலே கலந்து கொள்வதற்கு நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு அனுமதி அளித்தார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மேற்கூறப்பட்ட மூன்று அடையாளங்களும் பெண்களுக்கும் பொருத்தமானது. மேலதிகமாக ஒரு அடையாளம் சொல்லப்பட்டிருக்கிறது, வஹுல் ஹைல், மாதவிடாய் வெளியானால் அவர்கள் புலூகுடைய வயதை அடைந்து விட்டார்கள். எந்த ஒரு பெண்ணாவது மத்தா ஹாலத்தில் உன்சா, ஒரு பெண் எப்பொழுது மாதவிடாய் அடைகின்றாளோ ஃபக்து பலகத், அவள் புலூகுடைய வயதை அடைந்து விட்டார். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த வகையிலே நாம் புலூகுடைய வயதை அடைந்தவர்கள் ஆணும் பெண்ணும் நோம்பு நோற்பது கடமை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.